இது போன்ற குழப்பங்கள்லாம் வரப்போகிறது என்பதை நான் முன்கூட்டியே கணித்தேன். ஒரு கட்சி நான்காவது முறையாக ஆட்சியை பிடிக்கும் என்ற நம்பிக்கை மக்கள் மத்தியிலே இருக்கும் பட்சத்திலே அந்த கட்சியை நோக்கி நம்ம போனால் நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்குமா என்றதுல அரசியல் ரீதியாக சிந்திக்கக்கூடிய ஒரு கும்பல் பாஜக பின்னாடி செல்லும் என்பது ஒரு அரசியல் யதார்த்தம். மோடி வந்து symbol of Hindutva, symbol of ideology. நீங்க புரிஞ்சுக்கணும் டிஃபரன்ஸ். என் வீட்டில் 14 குரான் பைபிள் வச்சிருக்கேன்னு மோடி சொல்ல மாட்டார். மோடி போய் கஞ்சி குடிக்க மாட்டார். காங்கிரஸ் காணாமல் போனதன் பின்னணியில் அவர்களுடைய சிறுபான்மையினரை தாஜா செய்யும் போக்கு இருக்கிறது. எனக்கு இருக்கிறது ஒரு வாய், திராவிட அமைப்புகளுக்கு இருக்கிறது ஓராயிரம் வாய். அவர்கள் கூவிக்கொண்டே இருக்கிறார்கள், ஏதோ வருது வருது வருது, ஒரு பூதம் வருது. அதனுடைய ஸ்பியர் ஹெட் தான் மோடி. அதனால தொடர்ந்து அவருக்கு வாக்களிப்பார்கள். அவர் இருந்தா இந்துத்துவம் இந்த ஐடியாலஜி இருக்கும். என் வீட்டில் 10 குரான் வச்சிருக்கேன், 14 குரான் வச்சிருக்கேன்னு எவனா சொன்னான்னா அது எவனும் மதிக்க மாட்டான். அப்போ ஒரு அல்ல கை கிட்ட 5000 கோடி இருக்குன்னா அந்த அல்ல கைக்குடைய பாஸ்கெட் எத்தனை ஆயிரம் கோடி இருக்கும்?
சார் வணக்கம்.
வணக்கம்.
பாஜக அதிமுக கூட்டணி அமைந்ததிலிருந்தே நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்கு. அது ஏதாவது ஒன்று வந்துகிட்டே தான் இருக்கு. இப்போ நேற்று அண்ணாமலை பிரஸ் மீட் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 2026 கூட்டணி ஆட்சின்னு சொல்றீங்களே, அது அதிமுக தலைமையிலான ஆட்சியா இல்லை பாஜகவான்லாம் செய்தியாளர்கள் கேட்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் 2026 பாஜக ஆட்சின்னு தான் நான் சொல்வேன்னு அண்ணாமலை சொல்றாரு. எங்க தான் போக போகுது?
கூட்டணி பற்றி பேசுவதற்கு தமிழகத்திலே யாருக்கும் அதிகாரம் இல்லை. கூட்டணி பற்றிய அனைத்து விஷயங்களையும் முடிவு செய்வது பாஜகவின் மேலிடம், அமித்ஷா அவர்கள் குறிப்பாக. ஏனென்றால் முதல் முறையாக அமித்ஷா அவர்கள் தன்னுடைய கடைக்கண் பார்வையை தமிழகத்தை நோக்கி திருப்பி இருக்கிறார். நீங்க பாஜகவுடைய வரலாறு கொஞ்சம் சரியா ஸ்டடி பண்ணணும். எங்கெல்லாம் கடினமான சூழ்நிலையில் இருந்தனவோ அங்கெல்லாம் வந்து அமித்ஷா அனுப்பப்பட்டிருக்கிறார் முற்காலத்தில். உதாரணத்துக்கு 2014 தேர்தல் அப்போ அவர் உத்தரப்பிரதேசில் இருந்தார். சோசியல் இன்ஜினியரிங்ல one of the best talents in the country நவீன சாணக்கியர் அவர் தான். இன்னைக்கு நீங்கள் விரும்புறீங்களோ இல்லையோ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நாட்டில் நடக்கும் பல்வேறு மாற்றங்களின் பின்னணியில் அவருடைய சிந்தனா முறைகள் இருக்கின்றன. நான் ஏற்கனவே இன்னொரு இதில் கூட சொல்லியிருந்தேன், இப்போ அதை ரிப்பீட் பண்ணுறேன். அவருடைய 20 வயசில் ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு கல்லூரி தேர்தலில் அவர் நிற்கிறார். அந்த கல்லூரி தேர்தலில் அவர் நிற்கும் போது பெண்கள் அனைவரும் எதிரணிக்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக நம்பப்படுது அந்த மூமெண்ட். அப்போ அந்த பெண்கள்லாம் வராமல் இருந்தா ஜெயிச்சிடலான்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுது. மறுநாள் வாக்களிக்கும் போது பெண்கள் வரவில்லை. எப்படி நடந்துச்சு? ஏதோ நடந்திருக்கு. எத்தனை வயசுல? 20 வயசு. அவருடைய 20 வயசுல வெற்றி பெறுகிறார். ஸோ அதான் அமித்ஷா. 20 வயசுலேயே அந்த ராஜதந்திரத்தை கையாண்ட, யுக்திகளை கையாண்ட மனிதர் என்று இதுவரை வடநாடு பக்கம் தன்னுடைய கவனத்தை வைத்திருந்த அவர் தற்போது தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழகம், அந்த குறிப்பாக தமிழகம்ன்றது ஏன் வருது அப்படின்னு பார்த்தா, இந்தியாவிலேயே 5வது பெரிய மாநிலம் தமிழகம்தான். உத்தரப்பிரதேசம் 80, 48 மகாராஷ்டிரா, 42 வெஸ்ட் பெங்கால், பீகார் 40, பாண்டிச்சேரியுடன் இணைத்தால் நாமும் 40, 4வது இடம். ஒருவேளை பாண்டிச்சேரி எடுத்துட்டோம்னா 39, 5வது இடத்திலே நாம் இருக்கிறோம். இந்த பெரிய மாநிலத்திலே தொடர்ந்து எதிர்கட்சிகள் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றன. நம்மால் வெற்றி பெற முடியவில்லை. அதற்கு பின்னாடி இதெல்லாம் காரணங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு. இதை எப்படி சரி பண்றது, அதுக்கு என்ன ஃபார்முலா, அதை சரியாக புரிந்து கொண்டு, இத்தனை நாள் இந்த பக்கம் நான் பார்க்கவே இல்லைல்ல, அதை பற்றி பேப்பர்லாம் எடுத்துகிட்டு வா, எல்லாத்தையும் பார்த்துட்டான், இனிமேல் இதான் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் ஒரு ஒரு ஃபார்முலாவை கொண்டு வர்றார். அது முக்கியமாக எதை கொண்டு வருகிறார்? அதிமுகவுடன் கூட்டணி என்பதை கொண்டு வருகிறார். இதை பற்றி யாரும் எதை பற்றியும் பேச வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், அதிமுகவுடன் இணைந்து செயல்படுங்கள் என்கிறார். இதைத்தான் நானும் சொல்லிக்கிட்டு இருந்தேன் ஆரம்பத்தில் இருந்து. 2021 தேர்தல் அப்பையும் நான் சொன்னேன். அதுக்கப்புறமும் 24 தேர்தல் அப்பவும் நான் சென்று, 24 தேர்தலுக்கு முன்னரே நான் சென்று எடப்பாடி பழனிசாமி அவரெல்லாம் சந்தித்து வந்ததெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 23 ஜனவரியில் மீட் பண்ணேன். ஏன்னா இது போன்ற குழப்பங்கள்லாம் வரப்போகிறது என்பதை நான் முன்கூட்டியே கணித்தேன். 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே கணிச்சு என்னால் எதையாவது சரி பண்ண முடியுமான்ற ஒரு முயற்சியில் தான் போய் நான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்தது. என்று மேலிடமும் அந்த விஷயங்களை புரிந்து கொண்டிருக்கிறது. அதனால் ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறது. அதுதான் செல்லுபடியாகும். மற்ற யாருடைய கருத்துக்களுக்கும் இங்கே முக்கியத்துவம் கிடையாது, மரியாதை இல்லை. அதனால் யார் எதை பேசி பிரயோஜனம், எதை பேசி பிரயோஜனம் இல்லை.
இப்போ பாஜக கட்சியை வளர்க்கணும்னு தான் அண்ணாமலை மாதிரி ஒரு யங்ஸ்டரை தலைவராக கொண்டு வராங்க. அவரும் வந்து அவர் வந்த பிறகு அந்த மாதிரியான ஒரு எழுச்சியை உருவாக்கியிருக்காரு. அதை சில இடங்கள்ல பார்க்கவும் முடியுது. தேர்தல் முடிவுகளும் அப்படி இருந்ததுன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப நயினார் நாகேந்திரன் மாதிரி ஒரு சாஃப்டான ஒரு லீடரை கொண்டு வரும்போது மறுபடியும் அதிமுகவோட கூட்டணின்னு போகும்போது அந்த தேர்தலில் சில இடங்கள்ல ஜெயிக்கலாம். ஆனா ஒரு தொலைநோக்கு பார்வையில தமிழ்நாட்டுல பாஜக வளரணும் அப்படிங்கிற அந்த குறிக்கோள் எப்படி நிறைவேறும்?
நீங்கள் அரசியலை சரியாக புரிஞ்சுக்கணும்னா, மத்தியிலே ஒரு கட்சி 15 ஆண்டுகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு மேலும் 5 ஆண்டுகள் அதுதான் வெற்றி பெறும். அதற்கு எதிரணியாக இருக்க வாய்ப்புள்ளதாக கருதப்படும் காங்கிரஸ் எங்கு தேடினாலும் கிடைக்கவில்லை என்ற சூழ்நிலையில் காங்கிரஸ் எந்த ஸ்டேட்ல ஆளுது சொல்லுங்க பார்க்கலாம்.
இங்க நம்ம சவுத்துல கர்நாடகா, தெலுங்கானா,
அப்புறம் இமாச்சலில் ஒன்றில் இருக்குது, ஜார்க்கண்டில் கூட்டணியில் இருக்குது, வேற எங்கேயும் இல்லை. Where is Congress? Congress is gone. நாளைக்கு ரேவந்த் ரெட்டி இல்லை நான் பழைய ஏபிவிபி ஆளு, அதனால் என்னுடைய ஆதரவாளர்கள்லாம் எடுத்துக்கொண்டு நான் பாஜகவில் இணைகிறேன்னு சொல்லிட்டா தெலுங்கானாலேருந்து காங்கிரஸ் காணாமல் போயிடும். நாளைக்கு டிகே சிவகுமார் எனக்கு உரிய மரியாதை கிடைக்கவில்லை என்பதால் காங்கிரஸை நான் இரண்டாக உடைத்து கொண்டு பாஜகவிற்கு ஆதரவாக செயல்பட போகிறேன், என்னை வந்து முதல்வராக்க ஆக்கிடுவாங்க அப்படின்னு பிரிச்சா கர்நாடகாவில் காணாமல் போயிடும்.
நான் ரொம்ப ப்ராக்டிக்கலாக அரசியலில் பேசுகிறேன். ஏன்னா நாளைக்கு ஒரு வேளை அது போன்ற சூழ்நிலை ஏற்பட்டால் நீங்கள் மகாராஷ்டிராலாம் என்ன நடந்துச்சுன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் இதெல்லாம் நடக்காத விஷயங்கள் என்று நான் சொல்ல மாட்டேன். தேவைப்பட்டால் நடக்கும், தேவைப்பட்டால் நடத்துவோம். ஓகே. அப்போ காங்கிரஸ் இந்த ரெண்டு ஸ்டேட்டில் இல்லாமல் போயிடுச்சுன்னா இமாச்சல் ஒன்றில் இருக்கும், வேற எங்கே இருக்குது? சரி, கொஞ்சம் அரசியலை இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்ப்போமே. உத்தரப்பிரதேசில் காங்கிரஸுடைய பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் என்ன? தனியாக நின்னா யாருக்காவது கற்பனை இருக்கா? ஒரு கட்சி 15% கீழே இறங்கிடுச்சுன்னா அதுக்கு எந்த காலத்துலையுமே ரெக்கவரி கிடையாது. அதுக்கப்புறம் சப்சர்வியன்ட் தான், யாராவது ஒருத்தருக்கு வால் பிடிச்சிட்டு இருக்கணும். 5%க்கு கீழே இருந்துச்சுன்னா அவன் வால் பிடிச்சி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அந்த 5%க்கு போயாச்சு உத்தரப்பிரதேசில். நம்பர் 1 மாநிலத்தில். நம்பர் 2 மாநிலத்தில் மகாராஷ்டிரா 48 சீட்டு இருக்கிற இடத்துல 15லேருந்து 16%. சும்மா மயிரிழையில் அவங்க தப்பிச்சிட்டு இருக்காங்க. 1% குறைஞ்சாதான் அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரெக்கவரிக்கே வாய்ப்பு இல்லை. மூணாவது வெஸ்ட் பெங்கால் 42 சீட்டுகள், 7%, no scope for recovery. Bihar 6%, no scope for recovery. Tamil Nadu 4%, no scope for recovery. புரியுதா உங்களுக்கு? இது எல்லாத்தையும் இந்த நான் சொன்ன இந்த சேர்த்து போட்டிங்கன்னா 250 சீட்டு, 272 போயிடுச்சுன்னா பாதி சீட்டில் வந்து அவங்க நான் existing, Congress is non existing. அதுக்கப்புறம் நான் வரிசையாக சொல்ல முடியும். தமிழ்நாடுக்கு அடுத்து மத்திய பிரதேஷ் காங்கிரஸ் இருக்கு, 28 கர்நாடகா காங்கிரஸ் இருக்கு, 26 குஜராத் காங்கிரஸ் இருக்கு, 25 ராஜஸ்தான் காங்கிரஸ் இருக்கு, 25 ஆந்திர பிரதேஷ் காங்கிரஸ் இல்லை, காங்கிரஸே இல்லை. காங்கிரஸுடைய பர்சன்டேஜ் தெரியுமா? 0.7%, 1% கூட கிடையாது ஆந்திர பிரதேஷில். YSR தூக்கிட்டு போயிட்டான் எல்லாத்தையும். அதுக்கப்புறம் 21 சீட்டுகளை கொண்ட ஒடிசா, 25க்கு அப்புறம் நேராக 21. ஒடிசாவில் மூணாவது இடம். bjp BJD ரெண்டும் ஈக்குவல் பர்சன்டேஜ், பட் bjp ஆட்சியை பிடிச்சிருச்சு. காங்கிரஸ் எங்கேயுமே இல்லை. அதுக்கடுத்து 20 கேரளாவில் காங்கிரஸ் இருக்குது. அதுக்கடுத்து 17 தெலங்கானா, அங்கே காங்கிரஸ் இருக்குது. அதுக்கப்புறம் 14 ஜார்க்கண்டு செகண்ட் ஃபிடில். அதுக்கடுத்து 14 அசாம், அங்கே செகண்ட் பொசிஷனில் இருக்குது. செகண்ட் ஃபிடில் வேறு, செகண்ட் பொசிஷன் வேறு. 13 பஞ்சாப் செகண்ட் பொசிஷனில் இருக்குது. 11 சத்தீஸ்கர் ஆட்சி மாற்றத்துக்கு நோக்கி அப்பப்போ வந்துக்கிட்டு இருக்கு. 10 ஹரியானா ஆட்சி மாற்றத்தை நோக்கி மாற்ற செகண்ட் பொசிஷனில் இருக்கு. 7 Delhi third position, பாஜக, ஆம் ஆத்மி, காங்கிரஸ். எங்கே இருக்குது Congress? Congress is nowhere to be seen.
அப்போ வருங்காலத்தில் எந்த இடத்திலும் காங்கிரஸ் வரப்போவதில்லை என்றால் நான்காவது முறையாகவும் 2029 பாஜக தான் வெற்றி பெறப்போகிறது. Simple arithmetic. அப்போ தமிழகத்தில் உங்க கேள்விக்கு நான் வரேன், சாரி ரொம்ப டீப்பாக போயிட்டேன். உங்க கேள்வி என்னன்னா, தமிழகத்தில் என்ன ஆகும் பாஜகவுடைய வளர்ச்சி? ஒரு கட்சி நான்காவது முறையாக ஆட்சியை பிடிக்கும் என்ற நம்பிக்கை மக்கள் மத்தியிலே இருக்கும் பட்சத்திலே அந்த கட்சியை நோக்கி நம்ம போனால் நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்குமா என்ற அரசியல் ரீதியாக சிந்திக்கக்கூடிய ஒரு கும்பல் பாஜக பின்னாடி செல்லும் என்பது ஒரு அரசியல் யதார்த்தம். ஏன் இது ஜெயிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு பார்க்கக்கூடிய அந்த கியூரியாசிட்டி பார்வையில் பார்க்கக்கூடிய இன்னொரு கும்பல் இருக்கும். தங்களுக்கு அதன் மூலமாக ஏதாவது லாபம் இருக்குமான்னு பார்க்கக்கூடிய இன்னொரு கும்பல் இருக்கும். இவர்கள் தான் சரியான செயல்களை செய்கிறார்கள் நினைக்கக்கூடிய இன்னொரு கும்பல் இருக்கும். இந்துத்துவம் தான் சரியானது போல, அதனால்தான் ஏகோபித்த அளவிலே மக்கள் ஆதரவு தெரிவிக்கிறார்கள் நினைக்கக்கூடிய இன்னொரு கும்பல் இருக்கும். இந்த 5 கும்பலை வந்து பாஜகவை நோக்கி தான் நகர்ந்துடும். இந்த 5 கும்பலும் தமிழகத்தின் 8 கோடி மக்கள் தான் இருக்கு. இந்த 5 கும்பல் வந்த பிறகு திமுகவால் எங்களுக்கு இது கிடைத்ததுன்ற எண்ணிக்கை வந்து குறைஞ்சிட்டு வர ஆரம்பிக்கும். அப்போ bjp யோட வளர்ச்சின்றது தடுக்க முடியாது. அதுக்கு எந்த இண்டிவிஜுவலும் காரணமாக இருக்க முடியாது.
ஸோ bjp யினுடைய வளர்ச்சியையோ இல்லை வீழ்ச்சியையோ ஒரு இண்டிவிஜுவல் தீர்மானிக்க முடியாதுன்றீங்க.
ஏன்னா BJP is driven by ideology.
இப்போ மோடி அப்போ ஒரு இண்டிவிஜுவல் தானே நமக்கு.
மோடி வந்து symbol of Hindutva, symbol of ideology. நீங்கள் புரிஞ்சுக்கணும் டிஃபரன்ஸ். என் வீட்டில் 14 குரான் பைபிள் வச்சிருக்கேன்னு மோடி சொல்ல மாட்டார். மோடி போய் கஞ்சி குடிக்க மாட்டார். புரியுதா உங்களுக்கு வித்தியாசம்? மதச்சார்பின்மை அப்படின்னு பேசிட்டு இருக்க மாட்டார். இந்த நாடு இந்து நாடு தெளிவாக சொல்லுவார். இந்து நாட்டில் எல்லாரும் இருக்கலாம், நல்லா இருக்கலாம், கம்ஃபர்டபுளாக இருக்கலாம். அவங்களுக்கு எல்லா விதமான சலுகைகளும் நியாயங்களும் கிடைக்கும். சலுகைகள் கிடைக்காது, நியாயங்கள் கிடைக்கும். உனக்கு ஸ்பெஷல் அப்படின்ற அந்த ட்ரீட்மெண்ட் இருக்காது. சரி, இங்கே தமிழ்நாடு இந்தியாவுடைய பிரச்சனையே என்னன்னா, ஒரு சிறுபான்மை என்று சொல்லப்படும் மனிதர்களுக்கு ஏகத்துக்கு சலுகையில் தூக்கி கொடுத்துட்டு பெரும்பான்மை சமுதாயத்தை நிர்கதியாக்குறது தான் அரசியல்வாதிகள் பண்ணது இதுவரை. காங்கிரஸ் காணாமல் போனதன் பின்னணியில் அவர்களுடைய சிறுபான்மையினரை தாஜா செய்யும் போக்கு இருக்கிறது. அதை வச்சுதான் நாங்கள் ஆட்சிக்கு வந்து இதை பண்றாங்க பண்றாங்க பண்றாங்கன்னு சொல்லி மக்களை வந்து பார்க்க வைத்தோம், அந்த உண்மையை பார்க்க வைத்தோம். இந்து சமுதாயத்தை அவ்வளோ ஈஸியெல்லாம் நீங்கள் தட்டி எழுப்ப முடியாது. நாங்கள் தட்டி எழுப்பினோம். 86ல் ஷாபானு கேஸ் தான் மக்கள் வந்து விழிப்புணர்வு ஏற்படுவதற்கான ஒரு காரணியாக அமைந்தது. அந்த மாதிரி 179 ரூபாய் என்னமோ ஜீவனாம்சம் கொடுக்கறதுக்கு கோர்ட்டு உத்தரவிடுது. அந்த கோர்ட்டுடைய உத்தரவை வந்து உச்சநீதிமன்றம் வர போய் இதாவது டாக்டர் அந்த ஆள், அந்த அம்மாவுடைய புருஷன் டாக்டரு, அந்த அம்மாவுக்கு 62 வயசாகுது. அந்த சூழ்நிலையில் கோர்ட்டு ஒரு உத்தரவை 1986 இந்த காலகட்டத்தில் கூறும்போது இல்லை இல்லை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு பாராளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை காங்கிரஸ் நிறைவேற்றுகிறது. எவ்வளோ திமிர் இருக்கும். 410 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அன்று காங்கிரஸில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார்கள். 84 தேர்தல், ரெண்டே ரெண்டு தான் bjp.
அப்போ அந்த புரூட்டல் மெஜாரிட்டி வந்து அவங்களுக்கு தலையில் ரெண்டு கொம்பு முளைச்ச மாதிரி, நாங்கள் எதை வேணாலும் சொல்லுவோம். அதை தான் நாங்கள் முதலில் பேச ஆரம்பித்தோம். நாங்கள் பேச ஆரம்பித்த உடனே உடனே ராம் ஜென்மபூமி திறந்து விட்டு சரி பண்ணுறேன் அப்படின்னு அவங்க முயற்சி பண்ணாங்க. அது ஸ்பைரலிங் எஃபெக்ட் ஆச்சு. இதை பேச அது வர, இதை பேச அது வர, ராம ஜென்மபூமி இஷ்யூ பெருசாகி அது வந்து ஒரு அரசியல் இது மாறி மொமெண்டமாக மாறி, அதுக்கப்புறம் இவர் வந்தார், விபி சிங் வந்தார். விபி சிங்கோட நாங்கள் கூட்டணி போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. 83 சீட்டு வந்து வின் பண்ணோம். அப்படியே மாறி மாறி வந்து மக்கள் எங்களுடைய சிந்தனைகளை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தார்கள். இந்து சமுதாயம் விழிப்புணர்வு அடைய துவங்கியது. அதனுடைய வெளிப்பாடு தான் மோடி. மோடி வந்து இந்துத்துவ மாஸ்கட், இந்துத்துவத்தை பிரதிபலிக்க வேண்டும், அப்பதான் வந்து மக்கள் ஓட்டு போடுவான். அவர் அதுவா இருக்கிறார்.
இல்ல, அது வந்து இப்ப வட இந்திய மாநிலங்கள்ல அங்க இருக்கிற அரசியலுக்கு ஒரு வேளை சாதகமா இருக்கலாம். இங்க தமிழ்நாடு அரசியலும் தென்னிந்திய அரசியலும் வேறுபட்டு இருக்கிறது தானே தேர்தல் முடிவுகளும் காமிக்குது. நார்த்ல bjp ஜெயிக்கிற அளவுக்கு தென்னிந்தியால ஜெயிக்க முடியல. அப்ப இந்த தமிழ்நாட்டுக்கான அரசியலை தானே நீங்க பண்ணணும்.
அது உண்மை கிடையாது. தமிழ்நாட்டில் அந்த உண்மையை விதைக்க முடியாத சூழ்நிலை இருக்குன்னு வேணா சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். ஆனால் அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளாத அளவில் மக்களின் மனோபாவம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் ஏற்றுக்க மாட்டேன். எனக்கு இருக்கிறது ஒரு வாய், திராவிட அமைப்புகளுக்கு இருக்கிறது ஓராயிரம் வாய். அவர்கள் கூவிக்கொண்டே இருக்கிறார்கள், ஏதோ வருது வருது வருது, ஒரு பூதம் வருது. ஸோ திராவிட அமைப்புகளுக்கு ஓராயிரம் வாய்களும் எங்களுக்கு ஒரு இரு வாய்களும் இருந்த ஒரு காலகட்டம் இருந்துச்சு. இந்த எண்ணிக்கை கூட கூட அந்த எண்ணிக்கை குறையும் என்பது ஒரு யதார்த்தம். இனி இந்துத்துவ சிந்தனை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதனால தானே வந்து பல இடங்கள்ல பர்சன்டேஜ் கூடிட்டு இருக்கு. சரி, இந்துத்துவம் என்பது அது மதவாதம் அல்லன்றதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். எல்லாரையும் அகாமடேட் பண்றது தான் இந்துத்துவம். மகாத்மா காந்தி என்ன சொல்றாரு? There is enough room for Jesus and Allah in Hinduism. ஜீசஸையும் அல்லாவே 33 கோடி தேவை இருக்காம்பா, நாங்கள் இன்னொரு +2 போட்டுப்போம், அவ்வளோதான். புரியுதா? 33 கோடி +2, they can be among the gods of Hindus அப்படின்றாரு. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்துக்கள் வந்து அந்த தர்காக்கெல்லாம் போவாங்க, சர்ச்சுக்கெல்லாம் போவாங்க, தூவா அந்த இதெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இயேசுவையும் அல்லாமையும் ஏற்றுக்கிறது இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அவர்கள் ஏற்றுக்கொள்ளன்ற கேள்வி தான் கேள்வி. நீ ஏன் மதவெறியோடு இருக்கிறது தான் கேள்வி. அந்த இடத்துல தான் பிரச்சனை வருது. எங்களது தான் சரி, உங்களது தப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த இடத்துல தான் பிரச்சனை வருது. எந்த வழிபாட்டு முறையை வேணாலும் எந்த கடவுளை வேண்டுமானாலும் ஏற்றுக்கொள்வேன்றது இந்துத்துவம். எனக்கும் பிரச்சனை இல்லை. நான் எதை எதிர்க்கிறேன் என்றால், ஏன்னா வந்து ஏதோ முஸ்லீம்களுடைய எதிரின்ற மாதிரி ஒரு பார்வையெல்லாம் இருக்கு இல்லையா, எதை நான் எதிர்க்கிறேன் என்றால் அந்த மனோபாவத்தை எதிர்க்கிறேன். நெத்தியில வந்து ஒரு கோடை போட்டு விட்டா, விபூதியை வச்சோ திருநூறை வச்சோ அல்லது குங்குமத்தை வச்சோ அல்லது சந்தனத்தை வச்சோ அது தவறு, அது ஏதோ பெரும் பிழை, அதற்காக நான் கொல்லுவேன்ற ஒரு மனோபாவம் உனக்கு இருக்கு இல்லையா, அதை தான் நான் எதிர்க்கிறேன். அந்த மத வெறியைத்தான் நான் எதிர்க்கிறேன். இந்த மத வெறி பாகிஸ்தான் ஆதரவு வெறியாகவும் சேர்ந்து இருக்கும் போது அது தேச விரோதமாக மாறுகிறது, அதை நான் எதிர்க்கிறேன். எனது மட்டும்தான் சரி, உனதெல்லாம் தவறாகத்தான் இருக்கும் என்று ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறாய் அல்லவா, அதை நான் எதிர்க்கிறேன். ஏனென்றால் நீ உன்னுடைய வரலாறை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. எந்த சூழ்நிலையில் நீ மதம் மாறினாய், உன்னுடைய முன்னோர்கள் மதம் மாறினார்கள் என்று உனக்கு தெரியாது. அதை நான் எதிர்க்கிறேன், அவ்வளவுதான். மற்ற இல்லை, நீ என்னம்மா கும்பிட்டுக்கோ, இப்படிதான் கவுந்தடிச்சு தான் கும்பிடணும் அப்படின்னாலும் உருண்டுக்கிட்டே போகணும்னு நீ முடிவு பண்ணாலோ, குட்டிக்காரன் அடிச்சு தான் போகணும், நீ எப்படின்னா பண்ணிட்டு போயேன். உனக்கு ஒரு அதான் திருப்தி தரும்னா அதெல்லாம் பண்ணிட்டு போ. தலைகீழாக நடந்து போகிறது தான் வந்து சால்வேஷனை தரும், முக்தியை தரும்னா நடந்து போ. அப்போதான் கடவுள் உன்னை காப்பாற்றுவார், கடவுள் உனக்கு கிருபை பண்ணுவார்னா இருந்துட்டு போ. எனக்கு என்ன பிரச்சனை? யார் யாரோ விதமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதுல என்ன வருதுன்னா, இந்த இஸ்லாமிய பயங்கரவாதம் போன்றது நீங்க இப்போ உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, அநேகமாக நீங்க பார்த்துருப்பீங்க. சமீபத்தில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று NIA follow பண்ணுது, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்றைய செய்தி அது. ஜமாத்துல் இஸ்லாம் முஸ்லீமின்னு ஒரு குரூப்பு, 100 பேர் அதில் இருக்கான். பாகிஸ்தான், நேபாள், இந்தியா, ஸ்ரீலங்காவை சேர்ந்த 4 நாடுகளை சேர்ந்த நபர்கள் 100 பேர் அந்த குழுவில் இருக்கான். ஓகே, இது கிட்டத்தட்ட 175 கோடி மக்களை கொண்ட ஒரு நிலப்பகுதி நம்ம பேசிட்டு இருக்கிறது. அந்த 175 கோடி மக்களை கொண்ட நிலப்பகுதியில் 100 பேர் இந்த குழுவில் இருக்கான். தமிழ்நாட்டை சேர்ந்த 30 பேர் இருக்கான். அப்போ தமிழகத்திலேயே எந்த அளவுக்கு மோசமான மதவெறி கும்பல் இருக்கிறது, பயிற்சி பெற்ற மதவெறியர்கள் இருக்கிறார்கள், பயங்கரவாதிகள் இருக்கிறார்கள். அது ஒரு பயங்கரவாத குழுவாக அறியப்பட்டு இன்னைக்கு NIA கண்காணிப்புக்கு வந்திருக்கு. அதை அவன் ஆதரிக்க வேண்டும், அந்த திராவிட அமைப்புகள் ஆதரிக்க வேண்டும் என்ற மனோபாவத்தை நீ உருவாக்கி இருக்கிறாய் அல்லவா, அதை தான் நான் எதிர்க்கிறேன். இதை தான் bjp எதிர்க்குது. அதுதான் இந்துத்துவம். ஏன்னா இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்ற மனோபாவம் கொண்டது தான் இந்துத்துவம். அதனுடைய ஸ்பியர் ஹெட் தான் மோடி. அதனால தொடர்ந்து அவருக்கு வாக்களிப்பார்கள். அவர் இருந்தா இந்துத்துவம் அந்த ஐடியாலஜி இருக்கும். என் வீட்டில் 10 குரான் வச்சிருக்கேன், 14 குரான் வச்சிருக்கேன்னு எவனா சொன்னான்னா அது எவனும் மதிக்க மாட்டான். புரியுதா உங்களுக்கு?
Okay sir,
Modi is a mascot, no individual in Tamil Nadu is a mascot. Difference புரியுதா உங்களுக்கு?
okay sir.
Including Annamalai.
இப்போ இன்னொரு விஷயமும் சொல்றாங்கல்ல, இப்போ bjp தமிழ்நாட்டில் வளர ஆரம்பிக்குது அப்படின்னா அது அழிக்க போற முதல் கட்சி அதிமுக தான். அதிமுக அங்க போய் கூட்டணி வைக்கிறது அவங்க தலையில அவங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறது சமம்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஏடிஎம்கே வெல்விஷர்ஸ் கூட நிறைய பேர் சொல்றதை பார்க்க முடியுது. இப்போ நீங்க ஒரு பிஜேபியினுடைய ஃபாலோவராக இருந்தாலும் அதிமுக தலைவர்களோட நெருக்கமா இருக்கிற ஒருத்தர், இப்போ உங்களுடைய கருத்து என்ன?
நான் பல காலமாக சொல்லி கொண்டு இருந்த ஒரு விஷயம் இது. இதை நான் கொஞ்சம் ஒரு கார்ப்பரேட் ஆங்கிளில் நான் சொல்கிறேன். நான் ஒரு விதமான கார்ப்பரேட் மேனுன்றதுனால கார்ப்பரேட் ஆங்கிளையே நான் சொல்லிடுறேன். நான் குனே நாகல்னு ஒரு கம்பெனிக்காக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஜெர்மன் கம்பெனி அது. I was sales head.
அந்த கம்பெனி வந்து ஹேப்பக்லாய்னு ஒரு கம்பெனியை அதனுடைய 30% விலை கொடுத்து வாங்கிடுச்சு. ஓகே, அப்படின்னா ஹேப்பக்லாய்டு இல்லைன்னு அர்த்தம் இல்லை. ஹேப்பக்லாய்டுன்னு எக்ஸிஸ்டிங். ஓகே, குனேநாகலும் எக்ஸிஸ்டிங். ஹேப்பக்லாய்டில் 30% வாங்கிட்டதால ஹேப்பக்லாய்டு காணாமல் போயிடுச்சுன்னு அர்த்தம் இல்லை. ஓகே, ஹேப்பக்லாய்டுன்ற ஒரு ஐடென்டிட்டி. தமிழ்நாடு அரசியல்ன்றது ஒன்று. அதிமுக என்பது ஒரு அழிக்க முடியாத ஒரு சக்தி. ஏன்னு சொல்றேன், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான காம்போனன்ட் இது. தமிழகத்திலே ஆன்மீகத்திற்கும் தேசியத்திற்கும் ஒரு பெரிய சேலஞ்ச் உருவாச்சு. 1949 தேச விரோத திமுக உருவாக்கப்பட்டு அன்னையிலிருந்து 67 வரை அவர்கள் கடுமையாக இந்த சமூகத்திற்கு எதிராகவும் இந்த தேசத்திற்கு எதிராகவும் அடைந்தால் திராவிட நாடு இல்லையேல் சுடுகாடுன்னெலாம் பேசிட்டு இருந்தானுங்க. ஓகே, இந்த நாட்டை பிரிப்போம்னு பேசிட்டு இருந்தானுங்க. அந்த சூழ்நிலையிலே ஒருவர் உருவானார். அவர் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் காப்பாற்றினார். அவருக்கு பேர் தான் எம்ஜி ராமச்சந்திரன். அந்த தலைவரான முதலமைச்சராக ஆன பிறகு 77ல் நேராக மூகாம்பிகை கோயிலுக்கு போனார். ஸோ தேசியமும் தெய்வீகமும் தமிழகத்திலே காப்பாற்றப்பட்டது. நான் எந்த விதமான வெட்கமும் இல்லாமல் தைரியமாக கூறுவேன், அதிமுகவால். அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள் வந்தார்கள். அந்த அம்மாவும் அந்த தேசிய தெய்வீகத்தை எந்த காலத்திலையும் காம்ப்ரமைஸ் பண்ணதில்லை. மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அரசியல் காரணத்துக்காக வித்ரா பண்ணாங்க, அது வேற விஷயம். மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தார்கள். மதமாற்றம் என்பது தேச துரோக செயல்னு சொன்னாங்க அந்த அம்மா. ஸோ இன்னைக்கு அந்த ஸ்ட்ரீம்ல வந்தவங்க தான் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள்லாம். அதனால் அதிமுகன்றது ஒரு எக்ஸிஸ்டிங் என்டிட்டி. இப்போ நம்ம அதையே அப்படியே கார்பரேட் ஆங்கிளில் பார்த்தா நாளைக்கு அங்கேருந்து ஒரு 2% நாங்கள் எடுத்துக்கிறதோ, எங்ககிட்ட இருந்து ஒரு 2% எடுத்துக்கிறதோ, மியூச்சுவலி கிவிங் அண்ட் டேக்கிங் தான். அதனால் அந்த ஐடென்டிட்டி போயிடும் அப்படின்லாம் சொல்கிறதுக்கு எந்த விதமான காரணங்களும் இருக்கிறதா எனக்கு தெரியல. நாளைக்கு ஒரு வேலை சரி, பல கட்சிகள் வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று மெர்ஜ் ஆகிறது இதெல்லாம் நடக்கலாம். நாளைக்கு வந்து ரெண்டு பேருடைய பர்பஸும் ஒன்றா இருக்குது, நம்ம சேர்ந்து பயணிப்போம்னு முடிவு பண்ணலாம். இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய. அதாவது நம்ம வந்து 10 வருஷம் 15 வருஷம் டவுன் the line நடக்கக்கூடிய வாய்ப்புகளை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு we are go existing. எந்த காலத்திலையும், அதாவது இதுக்கு நான் மகாராஷ்டிரா வச்சு ஒரு உதாரணம் சொல்லி ஆகணும் இந்த இடத்துல. பால் தாக்கரேவும் பாஜகவும் இணைந்து செயல்பட்டது சுமார் 30 ஆண்டுகள். எந்த விதமான பிக்கல் பிடுங்களும் வரல அவங்களுக்குள்ள. மியூச்சுவல் கிவ் அண்ட் டேக், போச்சிங்கே கிடையாது. உங்க ஆள் இங்கே வர முடியாது, இங்கேருந்து ஆள் அங்கே போக முடியாது. எவனா வந்து சேர்றேன்னா இல்லைப்பா பால் தாக்கரே வேண்ட போய் பர்மிஷன் வாங்கிட்டு வா அப்படின்னு கோ எக்ஸிஸ்டிங். சரி, எந்த சூழ்நிலையில சிவசேனா உடைந்தது அப்படின்னு பார்த்தா, பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற பிறகு போய் நான் முதலமைச்சர் ஆகிறதுக்காக காங்கிரஸோட நான் சேர்ந்துப்பேன்னு ஒரு சித்தாந்த ரீதியிலான எதிரியுடன் நீ இணையும் போது உன்னை உடைக்கிறது தான் சரின்னு நாங்கள் நினைச்சோம், உடைச்சோம்.
அந்த சூழ்நிலை வேறு, தமிழகத்தில் இருக்கும் சூழ்நிலை வேறு. தமிழகத்திலே தேசியத்தையும் தெய்வீகத்தையும் காப்பாற்றிய ஒரு கட்சி எப்படி சிவசேனாவோ கிட்டத்தட்ட அந்த மோடு தான் என்னுடைய பார்வையில். நான் தலைவராக இருந்தேன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்றத நான் சொல்கிறேன். இங்கே will go exist. அழகாக இருவரும் சேர்ந்து பயணிக்க வேண்டிய ஒரு இரண்டு கட்சிகள் பாஜகவும் அதிமுகவும். அதை தான் பல காலமாக நான் இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். 2011லேருந்தே நான் அதான் சொல்லிட்டு இருக்கேன். 24லேயும் அதை தான் நான் சொன்னேன், இப்பயும் அதை தான் சொல்கிறேன். தேசியத்தை உங்களுடைய இன்டர்வியூல கூட முன்னாடி சொன்னதா எனக்கு நினைவு. தேசியத்தையும் தெய்வீகத்தையும் தமிழகத்திலே காப்பாற்றியது அதிமுக. இது எந்த விதமான வெட்கமும் இல்லாமல் என்னால் தைரியமாக சொல்ல முடியும். அதனால அதிமுகவுக்கு பாதிப்பு வரும், அதற்காகத்தான் திட்டமிடுகிறார்கள் அப்படின்றதெல்லாம் ஒரு பைத்தியக்காரத்தனம். அதை வந்து அரசியல் ரீதியாக தேர்தல் வர்றதுனால இன்றைக்கு ஓங்கி கூவ வேண்டும் என்று சிலர் திட்டமிடலாம். அது ஒரு சதியாக செய்யலாம், அது ஒரு ராஜதந்திரமாக கடைபிடிக்கலாம். அது எதுவுமே செல்லுபடி ஆக போகிறதில்லை. ஏன்னா மக்கள் மத்தியில் இன்னைக்கு திமுக மீதான ஒரு அபரிதமான கோபம் என்பது இந்த போன்ற உருவாக்கப்படும் சதிகளை எல்லாம் முறியடித்து 26 தேர்தலில் என்ன ஆக போகுதுன்றது கண்கூட இப்போ தெரியுது.
எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க 26ல? இப்ப இவ்வளவு குழப்பங்கள் இருக்கும்போது சலசலப்புகள் இப்போ உங்க கூட்டணி கட்சிகளுக்குள்ளெல்லாம்
குழப்பமே ஆக்சுவலாக இல்லை, எங்கேயுமே குழப்பம் இல்லை. குழப்பம் இருப்பதாக ஒரு மாயை உருவாக்கப்படுகிறது. அதுக்கு பின்னாடி சில சதிகள் இருக்கலாம். சரி, ஒரு மோசமான நபர் கையில வந்து ஏகப்பட்ட பணம் சேர்ந்தா அவன் எதுல செலவு பண்ணுவான்?
தவறான வழிகள் தான்.
174ல குடியும் கும்மாளமும் போதை மருந்து வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருப்பான். அதை தான் இந்த ட்ரௌசர் பசங்க விஷயத்துல பார்த்தோம் இல்லையா? நம்ம கண்கூட பார்த்தது. எந்த விதமான அறிவும் இல்லாத ஜந்துக்கள் ஒன்று கூடி 250 கோடிக்கு ஒருத்தன் வாட்ச் மட்டும் வாங்கியிருந்தான். கண் கூட பார்த்தோம் நம்ம. அப்போ 250 கோடிக்கு ஒருத்தன் வாட்ச் வச்சிருக்கான்னா அவன் கையில் வந்து குறைஞ்சது ஒரு 5000 கோடியாவது இருந்தால் தான் அவன் அவ்வளோ செலவு பண்ணுவான். அப்படி செலவு பண்ணான்னா இல்லாட்டா பைத்தியக்காரன். அப்போ ஒரு அல்ல கை கிட்ட 5000 கோடி இருக்குன்னா அந்த அல்ல கைக்குடைய பாஸ்கிட்ட எத்தனை ஆயிரம் கோடி இருக்கும்? 1 லட்சம் கோடியாவது இருக்கும். இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் இருக்குன்னு முதல்ல தெரியுமா நம்ம டெப்டி சிஎம்க்கு உதயநிதிக்கு? தெரியாது. ஒவ்வொரு மாநிலத்திலும் எத்தனை சீட்டுங்க இருக்குன்னு தெரியுமா? நான் வந்து வரிசையாக சொல்கிறேன். கடைசி ஒரு சீட்டு இருக்கிற ஸ்டேட் வரை சொல்கிறேன் நான். உதயநிதி சொல்ல முடியுமா? 543 டிவைட் பண்ணி சொல்ல முடியுமா? முடியாது, தெரியாது. எது எந்த மாநிலத்திலேயே 80 சீட்டு இருக்குது, எதில் 48 இருக்குது, எதில் 42, எது 40, 39, 28, 29 எது, 26 எது, 25 எது, 25 எது, 21 எதுன்னு கேட்டால் சொல்ல தெரியாது. சரளமாக சொல்ல முடியும். இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான விஷயங்களிலே ஆயிரக்கணக்கான செய்திகளை என்னை போன்றவர்களால் சொல்ல முடியும். நான் we have gone deep into the subject. உதயநிதிகள்லாம் என்ன தெரியும்? ஸோ இவர்கள் கையிலே இன்று ஆட்சி இருக்கிறது. இதெல்லாம் தான் நடக்கும். இது போன்ற மோசமான ஆட்கள் கையில் பணம் போயிடுச்சுன்னா அவர்கள் என்ன செய்வார்கள்? சதி செய்வார்கள். பணத்தை வைத்துக்கொண்டு வாரி இறைத்து இந்த போன்ற வந்து ஏடிஎம்கேக்கும் bjp க்கும் பிரச்சனை, பாமகவுக்குள்ள பிரச்சனை, இல்லை கூட சேர்ந்து இருக்க கூட்டணி கட்சிகளுக்குள்ள பிரச்சனை, இதெல்லாம் உருவாக்க முயற்சி செய்வார்கள். அதெல்லாம் செய்வாங்கன்றதெல்லாம் நமக்கு தெரியும்ல. அதுக்காகவே ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்கார்கள், பெண் என்று பெயர் வைத்திருக்கிறார். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. அவர்கள் எதையெல்லாம் செய்வாங்கன்னு நாங்களும் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கோம்ல. அங்கே உள்ள நாங்களும் ஆள் வச்சிருக்கோம்ல. உள்ளுக்குள்ளே என்ன சதித்திட்டம் செய்யப்படுகிறதுன்னு எங்களுக்கும் தெரியும்ல. யாரெல்லாம் உள்ளே வர்றான் போகிறான், என்ன அவன் டிஸ்கஸ் பண்ணுறான், என்ன ஐடியாவை சொல்கிறான், என்ன ஐடியா கொடுக்கறதுக்காக எவனுக்கு என்ன தரப்படுது, எந்த ஐடியாவை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக எவனை ஹையர் பண்ணுறாங்க, இதெல்லாம் நாங்களும் பார்த்துட்டு தானே இருக்கோம். எங்களுக்கு தெரியாத விஷயம் என்பது அங்கே பெரிதாக ஒன்றும் இல்லை. அவர்கள் எதை செய்தாலும் எங்களுக்கு தெரியும். எங்கள் சார்பாக கூட சிலதை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவர்கள் அடிமைகள். இன்றைய தேதிக்கு அவர்கள் காலில் விழுந்தவர்கள். டெல்லியில் சென்று எப்படி ரகசியமாக காலில் விழ வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியும். அதனால் ஒன்றும் நடக்க போகிறதில்ல, கவலைப்படாதீங்க. 234 சீட்டில் 2 சீட்டை மட்டுமே 1991 திமுக வெற்றி பெற்றதாக நினைவு. கிட்டத்தட்ட அது போன்ற நிலையை நோக்கி அவர்கள் நகர்கிறார்கள். மக்களுடைய அபரிதமான கோபத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். அதனால் வரப்போகிற காலகட்டம் இந்த லாஸ்ட் நெயில் இன் தி காஃபின்னு சொல்லுவாங்க, இந்த சவப்பெட்டியின் கடைசி ஆணி என்று சொல்வார்கள். 26 தேர்தல் திமுக என்ற சவப்பெட்டி, திமுகவுக்கு உருவாக்கப்பட்டுள்ள சவப்பெட்டியின் கடைசி ஆணியாக 2026 தேர்தல் அமையும். அதுக்கப்புறம் தமிழகத்தில் வந்து தேசியமும் தெய்வீகமும் தலை தூக்கும். இதுதான் என்னுடைய பார்வை வரப்போகிற தேர்தலை பொறுத்தவரையில்.
நன்றி சார்.
நன்றி.